அதிமுக கட்சியின் சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி படத்திறப்பு. பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி திருவுருவ படத்தை திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளராக பேரம்பாக்கம் கிருஷ்ணமூர்த்தி பதவி வகித்து வந்தார். இவர் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவின் ஆற்றல் மிக்க செயல்பாடுகளுடன் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு உடல்நிலை குறைவு காரணமாக காலமானார். இந்நிலையில் அவரது திருவுருவ படத்திறப்பு நிகழ்ச்சி அவரது இல்லத்தில் நடைபெற்று வரும் நிலையில் கழக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் மற்றும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நேரில் பங்கேற்று அவரது திருவுருவ படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவர்களுடைய குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் திருக்கலிக்குன்றம் எஸ் ஆறுமுகம், சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமாரவேல், முன்னாள் அமைச்சர் சின்னையா சோமசுந்தரம், முன்னாள் எம்எல்ஏக்கள் தண்டரை மனோகரன், தனபால், கனிதா சம்பத், பூவராக மூர்த்தி மற்றும் வாலாஜாபாத் கணேசன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மதுராந்தகம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன் உள்ளிட்ட முக்கிய கழக நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கழகத்திற்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக ஏற்பட்டிருக்கின்றது. அவர் திடீரென்று மாரடைப்பால் இறந்துள்ளார். திரு இ. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சுமார் 38 ஆண்டு காலம் சித்தாமூர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக இருந்து பணியாற்றியவர். தற்போது சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக பணியாற்றி வந்தார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலே 1986 91 வரை சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக இருந்து பணியாற்றி மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்றவர். அதோடு காஞ்சிபுரம் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கூட்டுறவுடைய தலைவராகவும் இருந்து பணியாற்றியவர். அவர் இறக்கின்ற வரை கழகத்துக்காக பணியாற்றி மறைந்த திரு இ. கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் கழக இந்த பகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழகம் முழுக்க.